தமிழ் சினிமாவின் முக்கியமான நடிகராக உலா வருபவர் vijay சேதுபதி. கதாநாயகன், வில்லன் என இரண்டு வேடங்களில் கலக்கி வருபவர். இவரது நடிப்பில் அண்மையில் விடுதலை பாகம் ஒன் மற்றும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் ஆகிய திரைப்படங்கள் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றன. இதனைத் தொடர்ந்து பாலிவுட்டில் தடம் பதித்த vijay சேதுபதியின் பார்சி வெப் சீரிஸ் தமிழ் மற்றும் ஹிந்தி ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. தொடர்ந்து பல படங்களில் நடித்து வரும் vijay சேதுபதியின் ஐம்பதாவது படம் மகாராஜா. இயக்குனர் நித்திலன் சாமிநாதன் இயக்கத்தில் vijay சேதுபதி நடித்திருக்கும் திரைப்படம் தான் மகாராஜா. vijay சேதுபதி ஹீரோவாக நடித்த ஐம்பதாவது படம் என்பதால் படத்தின் மீது பெரிய எதிர்பார்ப்புகள் உள்ளது என்றே கூறலாம். படத்தில் நட்டி முனிஷ்காந்த், அனுராக் காஷ்யப், பி எல் தேனப்பன், சிங்கப்புலி, பாரதி ராஜா உள்ளிட்ட பல பிரபலங்கள் முக்கியமான கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். இப்படத்தின் ட்ரெய்லரை ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் பதினான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளியான இந்த திரைப்படம் தொடர்ந்து ரசிகர்களின் மத்தியில் பாசிட்டிவ் விமர்சனங்களை பெற்று வருகிறது. பொதுவாக பல நடிகர்களின் ஐம்பதாவது படம், நூறாவது படம் போன்றவை மிக பெரும் தோல்வி படங்களாக அமைந்துவிடும். இதற்கு காரணம் அந்த படத்தின் மீது ரசிகர்கள் வைக்கும் எதிர்பார்ப்பு எனலாம். ஆனால் இந்த முறை vijay சேதுபதிக்கு மகாராஜா திரைப்படம் வெற்றி படமாக அமைந்துள்ளது என ரசிகர்கள் ஆர்ப்பரித்து வருகின்றனர். இப்படம் ரூபாய் இருபது கோடி பட்ஜெட்டில் உருவானதாக கூறப்படுகிறது. முதல் நாளிலேயே இப்படம் உலகளவில் சுமார் ஏழு கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளதாக கூறப்பட்டது. அதேபோல இரண்டாம் நாளில் மகாராஜா திரைப்படம் ரூபாய் பதினைந்து கோடிக்கு மேல் வசூல் செய்திருந்தது. மிகப்பெரிய ஓபனிங் கிடைத்துள்ள இப்படம் மாபெரும் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில் தற்போது வெளியாகி பத்து நாட்கள் ஆன நிலையில் இப்படம் இதுவரை உலகளவில் ரூபாய் எண்பத்தி ஒன்று புள்ளி எட்டு கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளதாக திரைப்படத்தின் தயாரிப்பு நிறுவனம் அறிவித்துள்ளது. வரும் நாட்களில் இந்த படம் கட்டாயம் நூறு கோடிக்கு மேல் வசூல் சாதனை அடிக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளதால் ரசிகர்கள் தியேட்டருக்கு படையெடுத்து வருகின்றனர். தந்தை மகள் குறித்த கதை என்பதாலும் இந்த படம் சிறப்பு கவனம் பெற்றுள்ளது. இந்நிலையில் மகாராஜா படத்தின் ஓடிடி ரிலீஸ் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. இப்படத்தை பிரபல ஓடிடி தளமான நெட்ஃபிளிக்ஸ் வாங்கியுள்ளதால் இப்படம் நெட்ஃபிளிக்ஸ் தளத்தில் அடுத்த மாதம் முதல் வாரத்தில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை படக்குழு விரைவில் அறிவிக்கும். கடந்த சில வருடங்களாகவே vijay சேதுபதி தனியாக நடித்து எந்த பெரிய படமும் இந்த அளவுக்கு ஹிட் ஆகவில்லை. இந்த ஆண்டில் வெளியான படங்களிலேயே மிகப்பெரிய வசூல் படமாக இது அமைந்துள்ளது. இந்த வார இறுதி முடிவில் நிச்சயம் நூறு கோடி வசூலை எளிதில் எட்டும் என்று கூறப்படுகிறது. பாக்ஸ் ஆபீஸிலும் மிகப்பெரிய வசூலை பெற்று வருகிறது. vijay சேதுபதி மீண்டும் அவரது ரூட்டை பிடித்து விட்டார் என ரசிகர்கள் பாராட்டி வருகின்றனர்.